சாப்பாடுன்னா முதல் അതിന്റെ பேரெல்லாம் சொல்லல. ஏதோ ஒரு அப்பத்துக்குள்ள முட்டை, எங்கட ஒரு முட்டை அப்பம் மாதிரி ஒன்று கொண்டு வந்து தந்துச்சினம்.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்பளத்துக்குள்ள முட்டை போட்டு பொரிச்சது.
அப்பளமோ, அப்பளத்துக்குள்ள முட்டை மாதிரி.
Tunisiaட Santorini.
நல்லா இருக்கு. நாங்க இங்க வீடு வேண்டி இருக்க போறோம். எல்லாம் புளு புளு கலர்ல இருக்கு.
கேட்க போறீங்களா?
இங்க அவ்வளவு கேட்டுட்டு இந்த பிள்ளைக்கு கொடுத்து விடுவோம். சீதனமா கொடுக்க போறோம் இந்த போட்டு.
சரி, நல்லா இருக்கு.
மனுஷன் என்ன செய்யுதுன்னு பாருங்க இது.
Musée National du Bardo. National Museum of Bardo.
எழுதி வாரதே போட்டோ.
இதுதான் இருந்துச்சு.
சரியான வெக்க, எங்கட ஊர் வெக்க மாதிரியான எங்கட கிளிநொச்சியில் மாங்குளம் ஒரு வெக்க இருக்கு, அந்த வெக்க மாதிரியான
டைம் ஆயிட்டுது. இவர் என்ன பேசி பேசி வந்து வந்தாச்சு. அரியாவும் தாயும் மகளும் வலிக்கிறதுக்கு சரியான டைம் இல்லைன்னு அதால மூணு பேருமே சாப்பிடல. நான் போய் ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு டுனிசியாவில் ரெண்டாவது நாள் எங்களுக்கு. இங்கே சரியாக பார்த்தீங்கன்னா 7:45. இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து டுனிசியாண்ட Santorini தான் பார்க்க போகிறோம். இங்கே எங்களோட இடத்துலேருந்து 45 நிமிஷம் இருக்கும். குரூப்பாக தான் கூட்டி கொண்டு போயினோம். அதுவும் பார்த்துட்டு மியூசியமும் பார்த்துட்டு வர போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, 100 பவுண்ட் தான் எடுத்தவை மூன்று பேருக்கும். 45 நிமிஷம் இங்கேருந்து போகிறது, மற்றது சாப்பாடு எல்லாம் அவையலோட. விடிய 8 மணிக்கு போனோம்னு சொன்னால் பின்னிரம் 4 மணிக்கு கொண்டு வந்து விடுவினம். அப்போ நாங்கள் இன்றைக்கு அதுதான் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் டுனிசியாண்ட Santorini எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹரியாட தலைமுடியை பார்த்தீங்களோ?
சரி, பாருங்க, பஸ்ல போயிட்டு இருக்கு.
ஆர்யா வந்து கிரேப் சாப்பிட்றா. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மூணு பேருமே இப்படியே சாப்பிட இல்லை, டைம் ஆயிட்டுது. இவர் என்ன பேசி பேசி வந்து வந்தாச்சு. அரியாவும் தாயும் மகளும் வலிக்கிறதுக்கு சரியான டைம் இல்லைன்னு அதால் மூணு பேருமே சாப்பிடல. நான் போய் என்ன செய்யணாங்கன்னா ஆரியாவுக்கு போய் பழங்கள் கொஞ்சம் ஒரு பாக்ஸுக்கு எடுத்து கொண்டு வந்தேன். நான் சின்னாக்களை ஹாலிடே கூட்டி கொண்டு வரும்போது நாங்கள் இப்படி ஒரு சின்ன பாக்ஸ் கொண்டு வந்தோம்னு சொன்னால் அதில் ஏதாச்சும் பழங்கள் அதுகள் போட்டு கொண்டு போனாவே சாப்பிடுவினம்.
இப்போ எங்களுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வர்றது தான் பிரச்சனை. வழியாக சின்ன பிள்ளைகளுக்கு எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா வயசில் வழியில் அந்த டைம் சாப்பிடாங்க. எனக்கு பிறகு சாப்பாடு கேட்பினும் உடனே ஒரு இடம் நாங்கள் போய் வாங்கிடலாம்னா என்ன செய்யறது? நாங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அப்படி இது அக்கா தான் சொல்லி தந்தவா இப்படி செய்ய சொல்லி. ஓ, எனக்கு முதல் தெரியாது. எனக்கு என்னென்ன அப்புறம் அவை இது நினைக்கிற தெரியல. வெளியில் சாப்பாடு இப்போ ஹோட்டலுக்கு எந்த வழியில் சாப்பாடு கொண்டு போகக்கூடாது தானே. ஆனால் அவ சொன்னா இல்லை சின்ன ஆக்களுக்கு நீங்கள் கொண்டு போகலாம்ன்ட்டு. இப்போ அதான் சாப்பாடு தாரியா கிரேப் சாப்பிடுது.
Today is Sunday. Today is a day off. Today is a school day off as well. It's our weekend. Even if people start doing certain private shoppings, etc., from 10, 11 o'clock onwards, because traditionally on Saturday we visit each other, we go to wedding parties, different maybe terraces of tea rooms, ice cream, so we wake up later than usual.
Lake of Tunisia.
By the end of which, those buildings, that's our capital, Tunis. 2,500,000 inhabitants, which is about 1/5 of the total.
நாங்கள் வந்த குரூப் இவ்வளோ பேரும் தான். பெரிய ஒரு பஸ்ஸில் வந்தோம் நாங்கள். இப்போ உள்ள கொண்டு போய் காட்ட போகிறார். இவ்வளோ பேரையும் கூட்டி கொண்டு போகிறார், ஒன்று ஒன்றா சொல்லி கொண்டு.
That's the palace where the president lives and works. Please. Get closer to me, please. I'm going to talk about this. You got a vision, you got
இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க. துனிசியாண்ட
Tunisia பேர்ல எகிப்தை காட்டுறாங்க.
அப்படியே என்ன இல்லை, அது பக்கம் பக்கம் தானே. இப்ப எல்லாமே ஆப்பிரிக்கன் கண்ட்ரி தானே, நாடுதான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கு.
அப்ப வேற இருக்கு என்னப்பா?
உண்மையா இருக்கு.
இல்ல மாளிகை மாதிரி.
கோட்டை. பேசாம இந்த கோட்டையை நான் வேண்டி கேட்டு பாமா எவ்வளவு இந்த போட்டு. நல்லா இங்க எவ்வளோன்னு கேட்டுட்டு இந்த பிள்ளைக்கு கொடுத்து விடுவோம்.
விளாண்டு கேட்க போறீங்களா? ஆஹா.
சீதனமா கொடுக்க போறோம் இந்த போட்டு.
சரி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்ல ஒரு பிரமிட் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. நல்ல வடிவாக கிடக்குது.
வடிவான கோட்டை.
வடிவான கோட்டை.
ஆனா சுவர்கள்லாம் இருக்குது. ஆனா சுவர்கள்லாம் இருக்கு. கோட்டையை காண.
சரியான வெக்க. எங்கட ஊர் வெக்க மாதிரியான தான். எங்கட கிளிநொச்சியில் மாங்குளம் ஒரு வெக்க இருக்கு, அந்த வெக்க மாதிரியான தான்.
பயங்கர வெக்க.
சரியான வெக்க.
அதான் வீடியோ இருக்கிற பிசா போட்டு வந்திருக்கிற ஸ்டெப்பாக ஓடி வந்துட்டான் காரு.
ஓ, ஆரியாக்கு நல்ல நல்ல காலம் நான் சன் கிரீம் எல்லாம் கொண்டு வந்தேன் நான். அதுல வச்சு ஆரியாக்கெல்லாம் போட்டு விட்டுட்டு இந்த ஆரியா சிப்ஸ் சாப்பிடுது.
அவ களைச்சிட்டா. அவ நடத்தி தான் கூட்டிட்டு வந்தேன். எனக்கே தூக்கி நடக்கிறா போயிருக்கு. நான் பிறகு கோட் மாதிரி இந்த ஷர்ட்டை போட்டுட்டு வந்து
ஓ, இவர் மொத்தமா போட்டு கொண்டு வந்தாதான் அவருக்கு வேற சரியான வெக்க.
தூத்துது. அதான் அவ நடத்தி தான் கூட்டிட்டு வந்தா. நடந்தா களைச்சிட்டா. அவ இருந்து வேர்த்து உருகி முகமெல்லாம் உருகிட்டு.
இந்த ஆரியாக்கு பசி சிப்ஸும் வாங்கி என்ன எங்களோட வந்த கைடு சொன்னவர், இங்க ஒண்ணும் வாங்காதீங்க, தான் பிறகு கூட்டி கொண்டு போறேன் நல்ல இடத்துக்கு வாங்குறதுக்கு, இங்க சரியான காசு கூட.
சரி.
ஆனா ஆரியா கடையை கண்டுட்டு பிள்ளை கேட்க வலிக்கிட்டது.
For taking photo from the top, from the Byrsa Hill, from which you see a good part of the Punic port as well as the Lake of Tunis.
பிறகு, வாங்கி கொடுத்தது 5 யூரோ. சின்ன ஒரு ஃபண்டா can ஒன்றும் ice cream ஒன்றுமே. பணம் பரவாயில்ல, லாபம் தான். அவ்வளவு காசு இல்லை, 5 euro தான் எடுத்தது.
So we saw certain ruins on the way down.
okay. அவ்வளோ இல்லை. Baby கொடுங்கம்மா, பேபிக்கு பேபிக்கு பேபி. சந்திரன்லயே அப்படி இருக்கு இந்த கடதாசி பாத்தீங்களா?
நல்லா இருக்குல்ல கடதாசி இப்போ Tunisiaட Santorini.
ஏரியா ஃபுல்லாவே இப்படித்தான் இருக்கும், வெள்ளையும் நீலமுமா. கண்ணாடியும் ஜன்னலும் கதவும் மட்டும் நீல கலர்ல, சுவர் எல்லாம் வெள்ளை கலர்ல. அதால தான் இதை சொல்லுறதாம் டுனிசியாட Santorini என்று.
நல்லா இருக்கு. நாங்க இங்க வீடு வேண்டி இருக்க போறோம். எல்லாம் ப்ளூ ப்ளூ கலர்ல இருக்கு. எல்லாம் ப்ளூ ப்ளூ கலர்ல இருக்கு.
ரெண்டு கடைக்காரர் சண்டை பிடிக்கணும்.
البرنامج تعمل هكا.
استنى يا عز الدين، يا عز الدين. இது மனுஷிய பாருங்க, இது போட்டோக்கு போஸ் கொடுத்து கொண்டு நிக்குது. போற இடங்கள் எல்லாம் போட்டோக்கு போஸ் கொடுக்கறதான் வேலை இங்க. இது பாருங்க, இது இதான் இருந்துச்சு.
வெளிய வாரதே போட்டோ.
இது பாருங்க, இங்க ஒரு ஆள் படுத்திருக்கிறாரு இங்க. Hello, hello, hello. எப்படி இந்த எழுப்ப கூட நித்திர விடுறேன். இங்க, இங்க, இங்க. ஹலோ, ஹலோ, எழும்புங்க, எழும்புங்க. இவருங்க எப்படி நித்திர விடுறாரு பாருங்க. களைச்சாச்சு, வேர்த்து ஒழுகுது. இப்படி எப்போ ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட்டுட்டு
போறோம். என்ன சொன்ன டைமுக்கு அரை மணி நேரம் இருக்கு. ஆனா நாங்க பஸ்
நேரத்துக்கே போப் போறோம்.
ஏர்லியாவே வந்துட்டோம் நாங்க. இன்னும் எங்களுக்கு அரை மணித்தியாலம் இருக்குது. இதுல என்ன பிரச்சனைன்னா, இது ஒரு கார் பார்க் மாதிரி தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பஸ்ஸுகள் இருக்கு, நிக்கிறதுக்கு இடம் இல்லை. அதால அவர் சொன்னவர் அந்த கரெக்டான டைமுக்கு வந்து நிக்கணும். இப்ப 2-3 நிமிஷம் தான் இதுல ஸ்லோ பண்ணி எல்லாரையும் ஏத்தலாம். அதால அந்த டைமுக்கு கண்டிப்பா வந்து நிக்கணுமெண்டு ஆரியா வச்சுக்கொண்டு எங்களுக்கு கரைச்சல்ன்னுட்டு நாங்க ஏர்லியாவே வந்துட்டோம். இதுல இதான் அப்படியே வந்துட்டு இருக்கிறேன். எல்லாரும் நான் நினைக்கிறேன், இப்ப உள்ள உள்ள போக போகத்தான் ஆட்கள் குறைவா இருப்பினும் நாங்க போட்டோஸ்கள் எல்லாம் எடுக்கலாம். அப்ப எல்லாரும் உள்ளதான் போக சொல்லி அவர் சொன்னவர், இப்ப உங்களுக்கு போட்டோஸ்கள் வேணுமாண்டு. ஆனா நாங்க போயே இல்லை. நாங்க முன்னுக்கே நின்று எடுத்து போட்டு வந்துட்டோம்.
ஏன்னா ஆரியாக்கு நோவு
இது பாத்தீங்கன்னா ஏத்தம். இப்ப நீங்க போக போக உயரமா தான் போய் கொண்டிருக்கும். அந்த என்ன சொல்றது, ஏத்தம் என்னப்பா அது. அப்ப நீங்க ஆரியாவை எல்லாம் தூக்கி கொண்டு போறது, ஆரியா நடக்க மாட்டேன்னுட்டுது. ஆரியாவை தூக்கி கொண்டு போறது எல்லாம் கஷ்டம். அதால நாங்க அவ்வளவு தூரம் போயே இல்லை. நாங்க கொஞ்ச தூரத்திலேயே வந்துட்டோம் இறங்கி.
எங்கட ஆக்களை பார்த்து கொண்டு நிக்கிறோம். அப்படா அந்த பஸ்ஸுக்கு ஏறுவோம், ஹோட்டலுக்கு போய் சேருவோம். அடுத்த சாப்பாடு ஆகும், என்ன சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்டுட்டு மியூசியம் பார்த்துட்டு போவோம். சரி. அவ்வளவுதான்.
என்ன இருக்கு? நல்லா இருக்கு. அப்படியே சிங்கி பிள்ளைங்க கொடுக்குறீங்க, அதை நான் தான் சாப்பிடுவேன்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாப்பாடு. சாப்பாடுன்னா முதல் അതിന്റെ பேரெல்லாம் சொல்லல. ஏதோ ஒரு அப்பத்துக்குள்ள முட்டை, எங்கட ஒரு முட்டை அப்பம் மாதிரி ஒன்று கொண்டு வந்து தந்துச்சினம்.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்பளத்துக்குள்ள முட்டை போட்டு பொரிச்சது.
அப்பளமோ? அப்பளத்துக்குள்ள முட்டை மாதிரி.
நடுவுல முட்டை அப்பளம் பொரிச்சு.
ஓ, ஆனா ஓகே, நல்லா இருந்தது. பிறகு தந்துச்சினம் எங்கட ஊர் சொதியும்
சொதியா?
ஓ, கொஞ்சம் சொதித்தன்மை.
கொஞ்சம்
சொதியும் கேரட் சொதியோட சிக்கன். பிறகு வந்து ஒரு ஐஸ்கிரீம் தந்துச்சினம். அந்த ஐஸ்கிரீமை பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டிக்குள்ள தேசிக்காய தோலை அரைச்சு போட்டா இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம்.
சரி, புளிப்பு.
அப்பா, பிரெஞ்சில் எழுதியிருக்கு. Musée National du Bardo, National Museum of Bardo.
இந்த பிரெஞ்சு படிச்சு நான் காட்டுறீங்களோ? பிரெஞ்சு தெரியும் வந்து.
Je peux parler un petit peu français, அப்பா.
ஹொலிடே வந்தா ஹோட்டலுக்கு இருக்க கூடாது, இப்படியே ஓடுபட்டு திரியணும். நானும் சிங்கியும் பாத்தீங்களா, இந்த பிள்ளைங்க தலையை பாத்தீங்களா அப்படி இருக்கு. ஹேர் ஸ்டைல பாத்தீங்களா? டாடாது.
எங்கட ஒரு ஃபேண்டா மாதிரி இருக்குன்னப்பா.
நல்லா இருக்கு. இங்க ஃபெண்டா இனிப்பு கூட. UK ஃபெண்டா தான் பெருசா இல்ல, அது அவ்வளவு இனிக்காது. என்ன இது, உங்களை பார்க்க என்ன ஷாஜகான்ல வந்த கோவை சரளா மாதிரி இருக்கு.
ஷாஜகான்ல வந்து மும்தாஜ் மாதிரி
இல்ல, அப்ப அதை வலிக்கிட்டு வரும்போது மனசு உண்மையான ஷாஜகான் மும்தாஜ் மாதிரி இருந்துச்சு. உடுப்பை பாத்தீங்கன்னா மும்தாஜ் மாதிரி உடுப்பு மாதிரி. இப்ப பார்த்தா விஜய் இந்த ஷாஜகான் படத்துல வேற கோவை சரளா சிநேகிதனே அப்படி ஆயிட்டு வருது.
கொஞ்சம் போடா.
நல்லா குடி.
ரெண்டு பேரும் களைச்சிட்டாங்க.
அடியா குட்டி களைச்சிட்டது என்ற புள்ள.
நல்ல வடிவான நாள் போச்சுது. இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 5:30 பின்னேரம். விடிய 8 மணிக்கு போனாங்க. இப்போ தான் கொண்டு வந்து விட்டுருக்கணும். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர்டு வேறு, வெக்க அதோட சேர்ந்து டயர்டு எல்லாமே. நிறைய இடத்துக்கு நார்மலாக ரெண்டு இடம் மட்டும் தான் சொன்னவே. மியூசியம் போகிறது, மற்றது வந்து இந்த டுனிசியாட சந்த்ரோனி பார்க்குறேன்ண்டு. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து நிறைய இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போனவர். எனக்கு வந்து டுனிசியாட அந்த சந்த்ரோனின்னு சொல்லிச்சினும் அது நல்லா பிடிச்சிருந்தது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு ஏரியா உண்டு. இப்போ அங்கே இருக்கிறவே வந்து வெள்ளை கலரில் தான் பெயிண்ட் இருக்குது. இப்போ சிவர்களுக்கு ஜன்னலும் கதவும் மட்டும் நீல கலரில் வச்சிருக்கணும். அப்படியே பார்க்குறதுக்கு சந்திரனி மாதிரியே இருந்தது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் அவர் சொன்னார் வந்து எப்படின்னா, நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வடிவாக எடுக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னு சொன்னால் பிஸி இல்லாமல் இருக்கும் அந்த ரோடு, அதெல்லாம் நீங்கள் எடுக்கலாம்னு. ஆனால் நாங்கள் போயில்லை, ஏன்னா அது ஏத்தம், நாங்கள் நடந்து ஏத்தத்தில் ஏறி ஏறி போனால் தான் மேலே நின்று எல்லாம் எடுக்கலாம். ஆனால் நாங்கள் போயில்லை, ஏன்னா ஆரியாவோட கஷ்டம் தூக்கி கொண்டு போகிறது. நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் போய் மேலால பார்த்துட்டு வந்துட்டோம். அவ்வளவுமே நல்லா தான் இருந்தது. இப்போ எப்படி சொல்கிறது, சந்திரனிக்கு போக தேவையில்லை, அங்கேயே பார்த்தாச்சுன்ற மாதிரி நல்லா இருந்தது. மற்ற மியூசியம் போன நாங்கள் அதுவும் கொஞ்சம் பார்த்துட்டு பார்த்தா சரிதானே இப்போ ஃபுல்லாக டீப்பாக போய் எல்லாம் போய் பார்க்கல, ஒண்டோ ஒண்டா அந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாங்க கீழே. எங்களோட இன்னொரு ஃபேமிலியும் வந்தவே, அவை ரெண்டு பிள்ளைகள், நாங்களாச்சும் ஒரு ஆளை கொண்டு போனால் அவை கைக்குழந்தை உண்டு, 6 மாசமோ 7 மாசமோ நினைக்கிறேன் குழந்தையோட வந்தவே. அவையிலும் எங்களோடய வந்து இருந்துட்டு நம்ம அதில் கீழே மெட்டவே இப்போ தனியாக வந்தாக்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தவே. நல்ல வடிவாக போயிடுச்சு இது ஹாலிடே. ஓகே தான். இப்போ 7 நாள் ஹாலிடேட 7 நாளும் இப்போ இங்கே இருக்கிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் வெளியில் போய் பார்க்குறது ஓகே தான். நாங்கள் நிறைய புக் பண்ணல இந்த முறை ஆரியாக்காக. ஆரியாக்கு இங்கவே இந்த ஹோட்டலுக்குள்ளேயே நிறைய விளையாட்டுகள் இருக்குது, அவள் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அப்போ ஓகே, சில இடங்களுக்கு மட்டும் போவோம். வந்ததுக்காக டுனிசியாவை பார்த்துட்டு போவோம். மற்றும்படி போய் எல்லா இடமும் பார்க்கணுமெண்டு அவ்வளவு விருப்பம் இல்லை. ஒரு நாள் 2 நாள் வெளியில் போய் பார்ப்போம், மற்ற நாள் இதுக்குள்ளேயே இருப்போம் மட்டும் தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆரியா கொஞ்சம் வளரட்டுங்க, ஒரு 5 வயசுக்கு பிறகுண்டா அவள் கொஞ்சம் ஓகேயா இருக்கும். இப்போ தானே 3 வயசு, 3 வயசுன்னா கொஞ்சம் இல்லையே அவ சினக்க வலிக்கிடுவினும். ஓகே, அதுதான் இன்றைக்கு நல்ல வழியாக போச்சு எங்களுக்கு நாள். இனி ஆரியாவை குளிக்க வாத்திட்டு கொஞ்சம் நெத்திரி ஆக்கிட்டு இரவு சாப்பாட்டுக்கு போவோம். சரி, என்ன கொஞ்சம் டயர்டாக இருக்கிறா.
ஆரியா டயர்டா இருக்கிறீங்களோ நீங்க? வெளியில போய் நின்று பேர் பண்ணு. அப்பா பிள்ளை குளிக்கலைனம் ரெண்டு பேரும் குளிக்கலையோ? இப்பதானே வேறு மூடினும் நினைக்கிறேன். என்னப்பா ஸ்விம்மிங் பூல் எல்லாம் மூடினும். ஏனென்று பார்த்தீங்கன்னா 5:30, இங்கே 5:30க்கு மூடிடும். எல்லாரும் எம்ஜி பாருங்க தண்டி. இது வந்து பெரிய ஆக்கள்ட விளையாட்டு. இதுல உடுக்காவும் நாங்கள் இன்னும் ஏறியில்லை. இது பெரிய ஆக்கள்கிட்ட, அங்கால சின்ன பிள்ளைகள்ட்ட இருக்குது.
நைட்டு 10, 10:30க்கு இந்த மனுஷன் என்ன செய்யுதுன்னு பாருங்க. இது மனுஷன் என்ன செய்யுதுன்னு பாருங்க. இது எண்ணெய் வச்சு கொண்டு இருக்குது இருந்துச்சு. ஹொலிடேல வந்து தலைக்கெல்லாம் எண்ணெய் வச்சு இது பாருங்க, வெளியில பாருங்க. இது எல்லாம் ஹொலிடேல எல்லாம் போய் படுத்துட்டு சொல்லி ஸ்விம்மிங் பூல் எல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்குது. மனுஷன் என்ன செய்யுதுன்னு இருந்து
நல்லா நிக்குது. வெயிலுக்கு போனது.
பார்த்தீங்களா?
ஓகே தானே? அப்படி அப்படி வச்சுட்டு படுத்தா தான் ஓகே இருக்கிற மாதிரி இருக்கும். விடிய ஃபுல்லா விடிய போயிட்டு நைட்டு அந்த வந்த உடனே எண்ணெய் வச்சா தலை அடிக்கும். அப்ப இப்ப வச்சு போட்டு விடிய முழுத சரி.